இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
என்னன்னா, நீங்க பஸ் முதலாளி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை நம்ம பெண்கள் பேர்ல முதலமைச்சர் எழுதி கொடுத்துட்டார், கிரையம் பண்ணி கொடுத்துட்டார். ஏங்க, ஒரு பஸ்ல ஏறினீங்கன்னா யாருக்கிட்ட டிக்கெட் கேட்க மாட்டாங்க? இந்த முதலாளிகிட்ட தான் கேட்க மாட்டாங்க. அப்ப நீங்களாம் பஸ்ஸுக்கு முதலாளி தானே. ஆனா உங்க வீட்டுக்காரர் பக்கத்துல உட்கார்ந்து பொறாமையா பாக்குறாரா இல்லையா? வீட்டுக்காரிக்கு மட்டும் இலவசம், நம்ம டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு ஒரு கஷ்டமா இருக்காது. உங்களுக்கு கூட கஷ்டமா இருக்கு. கஷ்டமா இருக்கும்னா இதெல்லாம் முதலமைச்சர் சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டிக்கெட் பண்ணி கொடுங்க, ஆண்களுக்கும் ஃப்ரீ டிக்கெட் கொஞ்சம் பண்ணி கொடுங்க பஸ்ஸில். ஆனா வந்து இதெல்லாம் நாங்க ரொம்ப நாளைக்கு பொறுத்துக்க மாட்டோம். இப்ப நாங்க சங்கம் அமைச்சிட்டோம். சங்கம் அமைச்சு ஆண்கள் அத்தனை பேரும் புடவை கட்டிக்கிட்டு பஸ்ஸில் ஏறி போறோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தரலாம், கண்டக்டர் எப்படி செக் பண்ணான்னு பார்த்தரலாம். ஆனா இந்த இலவச பேருந்து பயணம் என்பது யாருமே எதிர்பார்க்காது. முதலமைச்சர் அவர்கள் அதை செய்திருக்கிறார். அது இலவச பயணம் அல்ல. ஒவ்வொரு பெண்ணும் பயணிக்கிற உங்கள் டிக்கெட், அந்த கால பணத்தை, கட்டணத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உங்களுக்கு டிக்கெட் எடுக்கிறார். மாசம் மாசம் அந்த போக்குவரத்து கழகத்தில் பெண்கள் எவ்வளவு பேர் பயணிக்கிறாங்களோ அவ்வளவு பணத்தையும் அரசாங்கத்திலிருந்து முதலமைச்சர் போக்குவரத்து கழகத்துக்கு கொடுக்கிறார். இலவச பயணம் அல்ல, முதலமைச்சர் டிக்கெட்டுக்கான பணத்தை கொடுக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்கள்.